வாராஹி அம்மன் வழிபாடு. சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராஹி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறாள். தாயை போன்ற இரக்கமும் தயாள குணம் உடையவளாக இருக்கும் வாராஹி மூர்க்க குணம் உடையவளாக உள்ளதால் இவளை உக்ர தெய்வமாக வழிபடுகிறார்கள். இவளை வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்வதுண்டு. சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கிளமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வாராஹி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராஹி விளங்குகிறாள். வாராஹி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வாராஹிக்கு தனி சன்னதி உள்ளது. வீட்டில் யந்திர தகடுகள் வைத்து வழிபடுவதற்கான காரணம், அன்னை பராசக்தியின் போர் படைத்தளபதியாக வாராஹி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகங்களிலும் எதிரிகளை இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்குகிறாள். மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள், உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளான விநாயகருக்குதான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கலியுகத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை பஞ்சமி திதியில் வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பஞ்சமி என்பதால் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. பணம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் வாராகி தேவியை வழிபடலாம். வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் சியாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரசோதயாத். வாராகி மூல மந்திரம். ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வாராஹி சுப்னம் ட ட ஹூம் பட் ஸ்வாஹா. செல்வம் பெருக செய்யும் மந்திரம். ஓம் வாம் வாராஹி நம. ஓம் ரூம் சாம் வாராஹி கன்யகாயை நம. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபித்து வந்தால் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான தடைகளும் விலகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இணைந்து இருங்கள் ஐயன் தமிழ்.